இந்த தருவாயில் அவங்க கிட்ட இருந்து வந்த கன்ஃபெஷன்ஸ் படி அவங்க மிகப்பெரிய ஒரு நாச வேலையில் ஈடுபட்டதாக நமக்கு தெரிகிறது. அந்த நாச வேலை என்னவென்றால் 2900 கிட்டத்தட்ட 3000 kg RDX வச்சு ஒரு RDX ammonium நைட்ரேட்டை வச்சு மிகப்பெரிய ஒரு குண்டு வெடிப்பை ஏற்படுத்துவதுதான். 3000 kg ammonium nitrate is almost equal to 1000 kg RDX. Bishop Gate bombing சொல்லிட்டு IRA Irish Republican Army வச்ச குண்டு வெடிப்பு கொஞ்சம் போயிட்டு பின்னோக்கி பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய தாக்கத்தை அதை உருவாக்கிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். அமோனியம் நைட்ரேட் வந்து அவங்க ஃபர்டிலைசர்ஸையும் ப்ரொக்யூர் பண்ண ஃபர்டிலைசர் யூரியா வச்சு கூட அவங்க குண்டு பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. சோ இதெல்லாம் எதன் அறிகுறிகள் என்றால், இதுவரை படிக்காதவர்கள், பெருசா நாலேஜ் இல்லாதவங்க, அதாவது திசை மாறி சென்றவர்கள், வழி மாறி போனவர்கள் தான் இந்த மாதிரி தீவிரவாத வேலைகளில் ஈடுபடுவார்கள் என்ற ஒரு கண்ணோட்டம் இருந்தது. அவர்களுக்கு படிப்பறிவும் அவர்களுக்கு பொருளாதார மேம்பாடும் கிடைத்து விட்டால் அவர் எல்லாம் சரியாயிடும் சொல்ற ஒரு கண்ணோட்டம் இருந்தது. உங்களுக்கு படிப்பறிவும் கம்மி இல்லை, பொருளாதார மேம்பாட்டிலையும் கம்மி இல்லை. ஆனால் இவர்கள் ஏன் இந்த வேலையை செய்தார்கள் என்பது உங்கள் பார்வைக்கு நான் விட்டு விடுகிறேன்.